தேனி மாவட்டம் பெரியகுளம் அரசு பேருந்து பணிமனையில் 100% பேருந்துகள் இயக்கம். பணிமனைக்கு காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். கிராமப்புற மற்றும் நகர்ப்புறங்களுக்கு பெரும்பாலான பேருந்து இயக்கப்படுவதால் பேருந்து பகுதிகளுக்கு இல்லை. அரசு பேருந்து ஊழியர்கள் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று முதல் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தில் அண்ணா தொழிற்சங்கம், CITU உள்ளிட்ட தொழிற்சங்கங்கள் ஈடுபட்டுள்ளனர். இந்நிலையில் இன்று பெரியகுளம் அரசு பேருந்து பணிமனையில் இருந்து மொத்தமுள்ள 70 பேருந்துகளில் 9 மணி அளவில் 100% பேருந்துகள் வழக்கம் போல் இயக்கப்பட்டுள்ளது. கிராமப்புற மற்றும் நகர்ப்புற பேருந்துகள் வழக்கம் போல் இயக்கப்பட்டதால் மக்களின் இயல்பு வாழ்க்கை எந்தவித பாதிப்பும் இன்றி வழக்கம் போல் உள்ளது. மேலும் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள தொழிற்சங்க ஊழியர்கள் பணிமனை முன்பாக போராட்டத்தில் ஈடுபடும் சூழ்நிலை உருவாக்கியுள்ளதால் காவல்துறையினர் பணிமனை முன்பாக பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர்.